ஒருவேளை பாஜக அதிமுக நாம் தமிழர் இணைந்தாலும் கூட வந்து இதுதான் வந்து தமிழ்நாட்டுல மிக அதிகமான வாக்குகள்.
அதிகம்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிட்டு வந்ததும், அண்மையில சென்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைய நம்ம சந்திப்புல நம்ம வந்து இப்போ விவாதிக்க போறோம். நம்மிடையே வந்து angusam இதழின் பொறுப்பாசிரியர் நெடுஞ்செழியன் சார் இருக்காரு. வாங்க அவர்கிட்ட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் ஒவ்வொரு எம்பி தொகுதி வாரியா நம்ம பார்க்கலாம்னு பார்க்குறோம்.
ஆமா, யாருக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.
ஆ சரிங்க சார்.
அதுல இப்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஐந்து முனை போட்டின்னு பரவலா பேசப்பட்டு கொண்டிருந்தது.
ம்
கடந்த ஒரு பதினைந்து நாட்களாக, அது குறிப்பா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிட்டு வந்ததும், அண்மையில சென்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகையை ஒட்டியும் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருக்குது.
ம்
அதை ஒட்டி இப்ப வந்து நான்கு முனை போட்டி தான் நிலவுது.
ம்
திமுக ஒரு அணியாகவும், அதே போல அதிமுக பாஜக ஒரு அணியாகவும், நாம் தமிழர் ஒரு அணியாகவும், தமிழக வெற்றி கழகம் ஒரு அணியாகவும் போட்டி போடுவது என்று சொல்லி இப்ப நான்கு அணிகள் தான் போட்டி போடுறாங்க அப்படிங்கிற வரை இது வரைக்கும் நமக்கு உருவாயிருக்குது.
இப்போ வரைக்கும் ம்
இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கானது. இப்ப ஐந்து முனை போட்டி அப்படின்னு சொன்னா திமுக ஏறத்தாழ ஒரு இருநூறு தொகுதிகளை மிக எளிமையாக வென்றுவிடும் அப்படின்னு கருதிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்ப அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்ததுக்கு பின்னாடி திமுக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த இருநூறை தொட முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. இப்ப இருபத்தி ஆறுல மீண்டும் இவங்க கூட்டு சேர்ந்திருக்கிறாங்க. அதனால இவங்க ஏற்கனவே வாங்கின ஒரு எழுபது எழுபத்தி நான்கு தொகுதியை தாண்டி கூட வாங்குவாங்களா, இன்னும் குறைவா வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறது மாதிரியான செய்தி. திமுகவுக்கான வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்குது என்பதை நாம் என்ன பண்ண போறோம், இப்ப வந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதி, மக்களவை மக்களவை தொகுதி, அதுக்கு உட்பட்ட ஆறு தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அதிமுக பாஜக இணைந்து எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக கூட்டணி எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்க, அதிமுகவும் பாஜகவும் பிரிந்திருந்து எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்க.
ஓட்டு வாங்கி அது சேர்த்தா
அப்ப அந்த அந்த வித்தியாசங்களை எல்லாம் பார்க்கிற போது ஓரளவிற்கு யாருக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியும். அதை தாண்டி மக்கள் தான் முடிவு செய்ய போறாங்க. ஏன்னா எப்படிப்பட்ட ஒரு அலை எழப்போகுது அப்படிங்கிற ஒண்ணு இருக்குது.
ம்
ஏன்னு சொன்னா இப்ப திமுகவுக்கு வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்ததுனால ஒரு மக்கள்கிட்ட ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்ட்டையும் ஒரு சின்ன ஒரு எதிர்ப்பு மன உணர்வு இருக்கு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து திமுகவுக்கு வெற்றி.
எப்பவுமே தேர்தலில் ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி செஞ்சவங்களோட ஆட்சி செஞ்சு அடுத்த தேர்தல் சந்திக்கிறப்ப ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்கதான் செய்யும்.
ஆமா, ஆன்டி கமெண்ட்ஸ் இருக்கு இருக்கு இருக்கு.
பொது பொதுவாக இருக்கதான் செய்யும். சரி,
அதை தாண்டி திமுக பல நல்லதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, நலத்திட்ட உதவிகள் நல்லா செஞ்சிருக்கிறாங்க.
நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம்
அது இப்படி அப்ப ஆனாலும் எப்படி நடந்தாலுமே மக்கள் வந்துதான் இறுதி தீர்ப்பை கொடுக்கறாங்க. இப்ப நம்ம வந்து இந்த கலந்துரையாடல நாம வந்து திருவள்ளுவர் நான் மக்களவை தொகுதியை தொகுதிக்கு உட்பட்ட கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மாதவரம் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளை தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வந்து இந்த திருவள்ளூர் தொகுதி, இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த மக்களவை தொகுதியில வந்து காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
சரிங்க சார். ம்
சசிகாந்த் செந்தில் வெற்றி பெற்றிருக்கிறாரு. கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம் ம்
அதற்கு அடுத்த பாஜக ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. தேமுதிக ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
இதுதான். அப்ப சசிகாந்த் செந்தில் வந்து ஏறத்தாழ அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள்ல வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காரு.
சரி.
இதுதான் வந்து தமிழ்நாட்டுல மிக அதிகமான வாக்குகள் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற ஒரு தொகுதியாகவும் நம்ம பார்க்கிறோம்.
அதிகம் வேற. ம்
இப்ப இந்த திருவள்ளூர் தொகுதிக்கு உட்பட்ட முதல் தொகுதி கும்மிடிப்பூண்டி.
ம்
இதுதான் வந்து சட்டமன்ற தொகுதியில வந்து நம்பர் ஒன் தொகுதியும் இதுதான்.
ம்
ஆந்திரா எல்லையை ஒட்டிய தொகுதிகளாக இந்த திருவள்ளூர் தொகுதிகள் இருக்குது. கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதியை நாம் முதல்ல பார்வைக்கு எடுத்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக இந்த தொகுதியில வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது. அதிமுக பாஜக கூட்டணியா சேர்ந்து எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அப்படி பாத்தீங்கன்னா வித்தியாசம் பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வந்து திமுக கூட்டணி அதிகம் வாங்கியிருக்கிறாங்க.
வித்தியாசம்.
அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக இந்த தொகுதியில ஒரு லட்சத்தி பன்னெண்டு பன்னெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதே போல வந்து அதிமுக பாஜக தனித்தனியா நின்று இருவரும் இணைந்து வாங்கின வாக்குகள் வந்து ஏறத்தாழ ஒரு எழுபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சட்டமன்ற தேர்தலை விட இது கம்மியா வாங்கியிருக்கிற மாதிரி தெரியுது சார்.
ஆமா ஆமா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை விட தனியா நின்னப்ப ஓட்டு குறைஞ்சிருக்கு தானே?
ஆமா ஆமா அங்க வந்து அவங்க வந்து எழுபத்தி ஐயாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க ரெண்டு பேரும் இணைந்து.
ம்
இங்க வந்து எழுபதாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க வாங்கியிருக்காங்க.
ம் சரிங்க சார். நாம் தமிழர்.
ஆமா, அப்ப நாம் தமிழர் வந்து சராசரி பாத்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் வாக்குகள் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வாங்கியிருக்காங்க.
வாங்கி
அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அப்படி பாத்தீங்கன்னா இப்ப மக்களவை தேர்தலில் வித்தியாசம் பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசம். அப்ப சட்டமன்றத்துல வந்து முப்பத்தி ஏழாயிரம் தான், இங்க வந்து நாற்பத்தி ரெண்டாயிரமா வாங்கியிருக்கு
அதிகமா அதிகமாயிருக்கு. இப்போ அந்த ஐயாயிரம் ஓட்டு இங்கே வந்துருச்சு, திமுக வந்துருச்சு இப்போ
வந்து திமுகவுக்கு வந்திருக்குது. ஆனா இதுல இன்னொரு செய்தி பாத்தீங்கன்னா இந்த புதிய வாக்காளர்கள் பாத்தீங்கன்னா ஏறத்தாழ சராசரி ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நாலாயிரத்துல இருந்து ஒரு ஐயாயிரம் வாக்குகள் வருது.
இருக்காங்க.
புதுசா பத்து லட்சம் வாக்காளர்கள் வந்து புதுசா புதிதா இணைஞ்சிருக்கிறாங்க.
ம்
இப்ப இவங்களுடைய வாக்குகள்லாம் யாருக்கு போகும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது.
ம் ம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல்.
இருபத்தி சொல்ல பத்து லட்சம் புதிய வாக்காளர்கள் வந்து சேர்றாங்க.
ம்
அப்படி பார்த்தோம்னு சொன்னா இங்க ஏறத்தாழ ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் ஆஹ் கூடுதலா வாங்கியிருக்கிறதுனால ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, தமிழக வெற்றி கழகம் இவங்கெல்லாம் கூட ஓட்ட பிரிச்சாலும் கூட வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாத ஒரு தொகுதியாக நாம் வந்து கும்மிடிப்பூண்டி தொகுதியை நாம் பார்க்கிறோம் பார்க்கலாம்.
பார்க்கலாம். ம்
ஆஹ் ஆனா இது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரிய அளவுல வாய்ப்பை பெற்று தருகிற தொகுதியாகவும் பார்க்க முடியல முடியல.
தொகுதி முடியாது.
அடுத்து பாத்தீங்கன்னா பொன்னேரி தொகுதி, இது வந்து ஒரு தனி தொகுதி.
ம்
இங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதே போல அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
வித்தியாசம் பாத்தீங்கன்னா ஏறத்தாழ நமக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரம் வாக்குகள் வந்து திமுக கூட்டணி கூடுதலாக பெற்று சட்டமன்றத்தை கைப்பற்றியிருக்கிறாங்க.
ம் ம்
அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக வந்து ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து ஏறத்தாழ ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ரொம்ப ஓட்டு குறைஞ்சிருக்கு.
ஆமா ஆமா அதாவது அங்க பாத்தீங்கன்னு சொன்னா எண்பத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கினவங்க இங்க வந்து வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
வித்தியாசம் பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துல இருந்து பன்னிரெண்டாயிரம் வித்தியாசம் என்பது இங்க வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசமா ஏறி இருக்குது.
வித்தியாசம். ம் அப்ப தனி தொகுதி அது.
தனி தொகுதி தனி தொகுதி.
ஆ ம்
அதனால திமுகவுக்கு இது வந்து ஒரு வெற்றி வெற்றி பெறக்கூடிய தொகுதி அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியா சொல்லலாம் சொல்லலாம்.
சொல்லலாம்.
ஏன்னா இந்த இதை வந்து அடிச்சு தகர்த்து எந்த கட்சியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
கம்மி தான். ம்
அடுத்து திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி.
ம்
இந்த சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒரு லட்சத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அண்ணா திமுக பாஜக இணைந்து எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல திமுக வந்து திருவள்ளூர் தொகுதியை சட்டமன்ற தேர்தலில் கைப்பற்றி இருக்கிறது.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில இந்த சட்டமன்ற தொகுதியில திமுக வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்குது.
ம்
அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஏறத்தாழ வித்தியாசம் பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசம்.
ம்.
சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டாயிரம், இங்க வந்து முப்பத்தி எட்டாயிரம் கூடுதலா தான் வந்திருக்குது.
கூடுதலாக தான் இருக்கு.
அடுத்து வந்து பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி.
ம். ம்.
இந்த பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா ஏறத்தாழ தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து திமுக கூட்டணி இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக ஏறத்தாழ ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்.
அதிமுக பாஜக இணைந்து எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம். இந்த வித்தியாசம் வந்து இங்க மாறி இருக்குது.
ம்.
ஏன்னு சொன்னா சட்டமன்ற தேர்தலில் வந்து தொண்ணூத்தி நாலாயிரமாக இருந்த அந்த வாக்கு வித்தியாசம் இங்க வந்து எழுபத்தி ஓராயிரமா தான் நம்ம குறைஞ்சிருக்குது இங்க என்று சொன்னாலும் கூட எழுபத்தி ஓராயிரம்ங்கிறது ஒரு பெரிய மார்ஜின் தான்.
வித்தியாசம். ம். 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 ம்.
நல்ல வித்தியாசம் என்பது அதிகம்.
ம்.
இங்கேயும் திமுக வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
அடுத்து ஆவடி சட்டமன்ற தொகுதி.
ம்.
இங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசம் வித்தியாசத்துல திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது.
வித்தியாசம் இருக்கு. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்குது.
ம்.
அதிமுக பாஜக தனித்தனியா நின்று இருக்கிறாங்க. அவங்க வாங்கின வாக்குகளை வந்து சேர்த்து பார்த்தோம்னா எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏறத்தாழ நமக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசம் இருக்குது.
ம்.
அப்ப சட்டமன்ற தேர்தலில் வந்து ஐம்பத்தி ஐயாயிரம், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஏறத்தாழ அறுபத்தி ஏழாயிரமா பன்னெண்டாயிரம் ஓட்டு நமக்கு கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
பன்னெண்டாயிரம் ஓட்டு அதிகம் அதிகமாக
இங்கேயும் திமுகவுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னு நம்பலாம்.
ம்.
அடுத்து மாதவரம் சட்டமன்ற தொகுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக பாஜக தொண்ணூத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசம் இருக்குது.
ம்.
திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் திமுக ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக இணைந்து வாங்கிய வாக்குகள் வந்து எண்பத்தி மூணாயிரம்.
ம்.
வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏறத்தாழ எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள்.
ம். இது
அப்ப சட்டமன்றத்தை விட நாடாளுமன்றத்துல கூடுதலா வாங்கியிருக்காங்க கூடுதலா வாங்கியிருக்காங்க.
இது அதிகமாக கூடுதலாக தான்.
அதே போல வித்தியாசம் என்பதும் ஐம்பத்தி ஏழாயிரத்திலிருந்து எண்பத்தி ஓராயிரமா உயர்ந்திருக்குது.
ம்.
ஆக இந்த திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மாதவரம் இந்த ஆறு தொகுதிகள்லையும் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது.
சீக்கிரம்
இங்க வந்து பாஜக அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லிட முடியாது என்று சொன்னாலும் கூட அவங்க கடினமான உழைப்பின் மூலமாக அவங்க வந்து அது நெருங்கி போகலாம்
ம் ஏதோ ஒரு பெரிய ஏதோ ஒரு அதிசயம் நிகழ்ந்தாதான் வாய்ப்பு இருக்கு.
நிகழ்ந்தாதான். பாருங்க. ஏன்னா இதுல மிக குறிப்பிடத்தக்க செய்தி என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலையும் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலுமே திமுக கூட்டணியே வெற்றி பெற்றிருக்குது.
ம் ம் ஆறு ஆறுமே அவங்க தான் இருக்கு.
அது ஆறுமே அவங்கள்ட்ட தான் இருக்குது. அதிமுக வசம் எந்த கட்சியும் இல்லை,
புதிதாக முயற்சி விஜய் கூட அங்க வந்து ஒன்றும் பெரிய அளவுல
பெரிய அளவுல ஒண்ணும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாம் தமிழர் மட்டும் ஒரு சராசரி அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருபதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தோம்னா சராசரி இருபதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
இந்த இருபதாயிரம் ஓட்டும் கூட ஒருவேளை பாஜக, அதிமுக, நாம் தமிழர் இணைந்தாலும் கூட வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை.
கூட்டணி கூட்டணி வெற்றி கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை.
திமுகவுக்கு இதுல வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது, அதிமுகவுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. கொஞ்சம் முயற்சி பண்ணாங்கன்னா அதை தொட முடியுமா என்பது அவங்களுடைய கடினமான உழைப்பின் மூலமா தான் இருக்குது அப்படின்னு பார்க்கிறோம்.
ம் சரிங்க.
தொடர்ந்து நம்ம வந்து அடுத்து ஒரு மக்களவை தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அடுத்து வேற ஒரு வேற ஒரு
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.